என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி 7. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஏர்போர்ட் வந்த அதே காரில் தான் அக்னி வீட்டிற்கு திரும்பினாள். வரும்போது தன் அருகில் அமர்ந்து பயணித்த சித்தார்த் இப்போது கண்ணெட்டா தூரம் சென்று விட்டான். அவள் விரல்கள் அவளையும் அறியாமல் உதட்டை வருடியது. அவன் தந்த முத்தம் அப்போது வலித்தாலும் இப்போது சுகமாக இருக்கிறது. அனுமதியோடு கிடைக்கும் முத்தம், பாசம், காதலை விட அத்துமீறிய இந்த மூன்றுக்கும் போதை கொஞ்சம் அதிகம்தானோ? அவனது அந்த அத்துமீறல் இப்போது அவளுக்கு பிடித்திருக்கிறது. அந்த அத்துமீறல்களை மீண்டும் மீண்டும் வேண்டும் என்று அடம்பிடிக்கும் மனதை எண்ணி வியந்தாள். மனதில் இருப்பவனின் அத்துமீறல்கள் சுகமான வலிகள் தானோ? சட்டென்று அந்த இடத்தில் ஏதோ சிக்கியது போல் அவள் மனம் நின்றது. மனதில் இருப்பவனா? சித்தார்த்து தன் மனதில் இருக்கிறானா என்ன? இல்லை என்று மனதின் ஒரு பாதியும் உண்டு என்று மறுபாதியும் வாதாடியது. மனதில் இருப்பவன் என்றால் ஏன் அவனை மணக்க மறுத்தாய் என்று ஒரு பாதி கேட்கிறது. மனதில் இல்லை என்றால் அவன் தந்த முத்தத்திற்கு பதிலாக அவன் கன்னம் பழுக்க அறை விட்டிருக்க வேண்டாமா என்றது மறுபாதி. இப்படி அவள் மனம் குழம்பும் போது அவள் அருகில் அமர்ந்திருந்த அகல்யா, என்ன அக்னி, என்ன யோசிச்சுட்டு இருக்க என்று கேட்டாள். அகல்யா அவள் அருகில் அமர்ந்திருப்பது அவளுக்கு அப்போதுதான் நினைவே வருகிறது. தலையை திருப்பி அகல்யாவை பார்த்தவள், இல்லக்கா, எதுவும் யோசிக்கல. போய் நீ சித்தார்த்த தானே நினைச்சிட்டு இருக்க? அவள் பதில் சொல்லவில்லை. அக்னி, சித்தார்த்துக்கும் எனக்கும் ஒரே வயசுதான். அதுலயும் சித்தார்த் என்னை விட 7 நாள் சின்னவன். நாங்க 2 பேரும் ஒன்னாதான் படிச்சோம். எங்க கிளாஸ்லயும் சரி காலேஜ்லயும் சரி அவனை பார்த்து மயங்காத பொண்ணுங்களே இல்ல. ஆனா அவன் யார் பின்னாடியும் சுத்தினதே இல்ல. அவனை மாதிரி ஒருத்தன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். இங்க பாரு, சும்மா மனசை போட்டு குழப்பிக்காம நல்லா யோசிச்சு நல்ல ஒரு முடிவை எடு. அக்னி எதுவும் பேசவில்லை. வீட்டை நெருங்க, நீ சித்தார்த் வீட்டுக்கு போறியா இல்ல நம்ம வீட்டுக்கு வரியா? அகல்யா கேட்டாள். நம்ம வீட்டுக்கு வர்றேன்கா. ஏண்டி இவ்வளவு சொல்லியுமா உனக்கு புத்தி வரல? நீ அவசரப்படுறேன்னு நான் நினைக்கிறேன். இல்லக்கா, நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி நான் அவசரப்படல. ஆனா சித்தார்த்த புரிஞ்சுக்க எனக்கு வாய்ப்பு இல்லாத இடத்துல நான் ஏன் கடனுக்கு சித்தார்த்த வீட்டுல இருக்கணும்? அவர் கூட சேர்ந்து வாழ போறேனா மாட்டேனான்னு கூட எனக்கு தெரியல. அப்படி இருக்க எதுக்கு தேவையில்லாம அங்க கொஞ்ச நாள் தங்கி அத்தையுடைய மனசுல ஒரு ஆசையை வளர்க்கணும். அவர் மேற்படிப்புக்காக போயிருக்காருல, படிப்பை முடிச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறமா பாத்துக்கலாம். அவள் கூறுவது சரிதானே? அகல்யா அதற்கு மேல் அவளை கட்டாயப்படுத்தவோ அவளிடம் ஏதாவது கூறவோ தயாராகவில்லை. இதே நேரம் விமானத்தில் ஏறி அமர்ந்திருந்த சித்தார்த்தின் மனம் முழுவதும் அக்னி தான் நிறைந்திருக்கிறாள். அவளிடம் அத்துமீறிய தருணத்தை அவன் மனம் பழிக்கிறது.
அவளுக்கு உன்னை பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருந்தும் நீ எப்படி அவகிட்ட உரிமை எடுத்துக்கலாம்? மனதின் கேள்விக்கு அவனுக்கு பதிலில்லை. சாரி அக்னி என்று முணுமுணுத்தான். தன் செல்லை எடுத்து அக்னியின் எண்ணை தேடி பார்த்தான். இல்லை, அவள் எண் இப்போது அவன் செல்போனில் இல்லை. முதன்முறை அவனுக்கு அப்பா ஒரு செல்போனை பரிசளித்த போது உறவினர்களின் எண்களை வாங்கி பதிவு செய்யும் நேரம் அவள் எண்ணையும் பதிவு செய்து வைத்திருந்தான். அகல்யாவிடமிருந்துதான் அவளது எண்ணை வாங்கியிருந்தான். இன்றளவும் அவளை அழைக்கும் ஒரு வாய்ப்பு அவனுக்கு அமையவே இல்லை. அவளும் அவனை அழைத்ததில்லை. ஆனாலும் அந்த எண் அவனது செல்போனில் அப்படியேதான் இருந்தது. இப்போது அவனை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இல்லை என்று அவள் கூறிய அந்த நாள் அவளை அறைந்து விட்டு கோபமாக வீட்டிற்கு வந்தவன் தன்னை இந்த அளவு கீழ்த்தரமாக பேசும் அவளது எண் தனக்கு இனி தேவையில்லை. கோபத்தின் உச்சத்தில் அப்படி ஒரு முடிவை எடுத்து அந்த எண்ணை அழித்தது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்று இப்போது தோன்றியது. அக்னியை அழைத்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றுகிறது. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். அவர்கள் வீட்டை எட்ட வாய்ப்பில்லை. சரி, அவர்கள் வீடு போய் சேரட்டும், மாமா செல்லுக்கு அழைத்து அவளிடம் பேசலாம் என்று தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டான். வீட்டை அடைந்ததும் வந்து தன் அறையில் படுக்கையில் வீழும் போது தாலி எகிரி அவள் முகத்தில் பட்டு பின் மார்பில் வீழ்ந்து துஞ்சியது. சித்தார்த்தின் வீட்டில் வைத்து உடை மாற்றும் போது பட்டு சேலையோடு நகைகளையும் கழற்றி அத்தையின் வீட்டில் வைத்துவிட்டு தான் வந்திருக்கிறாள். அதை எடுக்க அங்கு செல்ல வேண்டும் என்று நினைத்த போது ஒரு நெருடல். முன்பு அத்தை வீட்டிற்கு செல்ல அவளுக்கு எந்த தயக்கமும் இருந்ததில்லை. ஆனால் இப்போது அந்த வீட்டின் மருமகள் ஆன பிறகு அங்குதான் இனி தான் தங்க வேண்டும் என்று ஆன போது செல்ல ஒரு தயக்கம். இங்கேயே இரு என்று அத்தை கூறினால் அவர் பேச்சை எப்படி மீறுவது? நகைதானே, அங்கேயே இருக்கட்டும், தேவைப்பட்டா யாரையாவது அனுப்பி வாங்கிக்கலாம் என்று நினைத்தவள் மெல்ல விழிகளை மூடும் போது சித்தார்த் இழுத்து அவளை அணைத்து முத்தம் கொடுத்தது கண்முன் வந்து நின்று அந்த முத்தம் இப்போது கிடைத்த ஒரு உணர்வை அவளுக்கு ஏற்படுத்த அது தூக்கத்தை கெடுத்தது. ச்சே, என்னடி ஆச்சு உனக்கு? அப்படி கேட்கும் போதுதான் இன்று உங்கள் முதலிரவு அல்லவா என்றது மனம். முதலிரவா? அதெல்லாம் எதுவும் இல்ல. அவன் கூட இருந்தாலும் சட்டென்று நாவை கடித்தவள், நான் பக்கத்துல இல்லாட்டியும் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நீ கொடுத்தே ஆகணும் என்று சித்தார்த்து கூறியது நினைவு வர, அவர் என் கூட இருந்திருந்தா கூட எதுவும் நடந்து அந்த வார்த்தைகளை முடிக்காமல் நிறுத்தி கொண்டாள். எதுவும் நடந்திருக்காதா? அதை எப்படி உறுதியா என்னால சொல்ல முடியும்? ஒரு 1.5 மணி நேரம் ஒன்னா உட்கார்ந்து பயணம் செய்யும் போதே தடுமாறிட்டாரு. அவர் எங்கடி தடுமாறினாரு? நீதான் அவரை அடிச்சு சீண்டி விட்டு தடுமாறவும் வச்ச என்றது மனம். அது என்னவோ சரிதான், ஆனாலும் தடுமாறினது அவர் தானே. 1.5 மணி நேர பயணத்துல உதடு காயப்பட்டு போச்சு. முழு இரவையும் ஒன்னா ஒரே ரூம்ல கழிச்சா என்ன ஆகி இருக்கும்?
என்னுடைய விருப்பத்தை மீறி அவர் என்னை தொட்டிருப்பாரா என்ன? தொட்டால் தான் என்ன? ஏனோ அவள் மனம் அப்படி ஒரு முதலிரவை கற்பனை செய்து பார்த்தது. அவனது வலுவான புயங்களின் இடையில் அவள் சிக்கி தவிப்பதை எண்ணிய போது அவள் உடல் சிலிர்த்து கொண்டது. ஏன் தன் மனம் இப்படி வினோதமாக சிந்திக்கிறது? அவளுக்கு விந்தையாக தான் இருக்கிறது. அத்துமீறி என்று சித்தார்த் தன் உதட்டில் முத்தம் அளித்திருக்கலாம். அதற்காக தன் விருப்பம் இல்லாமல் தன் அனுமதி இல்லாமல் கண்டிப்பாக தன்னை ஒருபோதும் சித்தார்த் தொடப்போவதில்லை, நெருங்கப் போவதில்லை என்று அவள் மனம் உறுதியாக நம்பியது. உனக்கு அவரை பிடிச்சிருக்கா இல்லையா? அவள் மனம் கேள்வி கேட்க, தெரியல, சின்ன வயசுல அவர் மேல அப்படி வெறுப்பு எதுவும் இருக்கல. அவர் எந்த கூட்டத்தோட சேர்ந்து விளையாடுவாரோ அந்த கூட்டத்தோட தான் நானும் சேர்ந்து விளையாடிட்டு இருந்தேன். அவர் மேல ஒரு பாசமும் உரிமையும் இருந்தது. ஆனா அந்த பாரதி எல்லாத்தையுமே கெடுத்துட்டா. அவ அவர்கிட்ட நெருக்கம் காட்டினதும் எனக்கு அவர் மேல இருந்த உரிமையும் நெருக்கமும் அப்படியே காணாம போச்சு. அன்னைக்கு காணாம போனதுதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் எனக்கு சொந்தம்னோ எனக்கு நெருக்கமானவர்னோ எனக்கு பிடிச்சவர்னோ ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ள இல்ல. இப்படியெல்லாம் தனக்குள் கூறிக்கொள்ளும் போதும் அது எல்லாம் உண்மைதானா என்ற சந்தேகமும் அவள் மனதில் எழுந்தது. பாரதி மீது தான் ஏன் பொறாமை கொள்ள வேண்டும்? அப்படி என்றால் அன்றே சித்தார்த் தனக்கு சொந்தம், தனக்கு மட்டுமே உரிமையானவன் என்று அவள் மனம் நினைத்திருக்க வேண்டும். அதனால் தானே அப்படி ஒரு பொறாமை அவள் மனதில் எழுந்தது. ச்சே, அந்த சின்ன வயசுல யார் மனசுலயாவது அப்படி ஒரு எண்ணம் இருக்குமா? அப்படியும் நினைக்க தோன்றியது. இப்போது கூட அவன் தன் மனதில் இருக்கிறானா, அவனை தான் விரும்புகிறோமா, அவன் மீது பாசம் இருக்கிறதா என்ற சந்தேகம் அவள் மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு சரியான ஒரு விடை அவளுக்கு கிடைக்கவே இல்லை. எப்போதோ எப்படியோ அவள் உறங்கிப் போனாள். மறுநாள் காலை செல்போன் அழைப்பை கேட்டுதான் கண் திறந்தாள் அக்னி. செல்லை துழாவி எடுத்து பார்த்தாள். கனி என்று டிஸ்பிளே காட்ட அழைப்பை ஏற்றவள், சொல்லுடி என்றாள். ஃபர்ஸ்ட் நைட் எப்படி இருந்தது? குறும்பாக கேட்டாள் கனி. ஃபர்ஸ்ட் நைட்டா? என்னடி உளறிட்டு இருக்க? உளர்லடி, நீ உன்னுடைய கணவரை வழி அனுப்ப ஏர்போர்ட் போன செய்தி எல்லாம் எங்களுக்கும் தெரியும். அது எப்படி உனக்கு தெரியும்? சிவரஞ்சினி எனக்கும் ஃப்ரெண்டு தான், மறந்துட்டியா? அவ ஸ்டேட்டஸ் போட்டிருக்கா. சித்தார்த்த வழி அனுப்ப ஏர்போர்ட் போன, எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? நீ வேற, அப்பா அம்மா கட்டாயப்படுத்தினதாலதான் போனேன். அப்படியா? சரி, அதை விடு. உன்னுடைய உதட்டுல என்ன காயம்? போற வழியில உன்னுடைய சித்தார்த்த உன் மேல பாஞ்சிட்டானா? ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே கார்ல தானே போனீங்க? அது தனியா? டிரைவர் மட்டும்தான் கார்ல இருந்தாரு. அந்த போட்டோவும் சேர்த்து ரஞ்சினி போட்டுட்டாளா? ஆமா. சொல்லு, உதட்டுல என்ன காயம்? தெரியாம கடிச்சிட்டேன்டி.
அதுக்குதான் வாய்ப்பு அதிகம்னு எங்களுக்கும் தெரியும். ஆனா கல்யாணம் முடிஞ்சதும் இப்படி உதட்டுல காயத்தோட போட்டோவை பார்த்தா வேற மாதிரி சந்தேகம்தான் மத்தவங்களுக்கு வரும். அது உனக்கு புரியணும்ல, அதுதான் சொன்னேன். ஓகே, இப்ப சொல்லு, ஃபர்ஸ்ட் நைட் எப்படி இருந்தது? என்னடி உனக்கு என்ன பைத்தியமா? பைத்தியம் எல்லாம் இல்லம்மா. இப்படி ஒரு ஆண் அழகனை கட்டிக்கிட்ட எந்த பொண்ணும் அவன் பக்கத்துல இல்லாட்டி கூட கற்பனையில அவன் கூட வாழ்ந்திருப்பா. நீ எப்படி? அவள் மனதை வாசித்தாற் போல் கனி கேட்டாலும் ஒப்புக்கொள்ள முடியுமா என்ன? நீ வேற, எனக்கு தான் அவரை பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் என்ன இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்க? சரி, போயிட்டு அவன் போன் பண்ணானா? என்ன அவனா? ஆமா, இத்தனை நாள் அப்படித்தானே கூப்பிட்டுட்டு இருந்தேன். இத்தனை நாள் கூப்பிட்டது இருக்கட்டும், இனிமே மரியாதை கொடுத்து பேசு. என்னடி ஒரே நைட்ல அப்படியே மாறிட்ட? என்னடி பண்றது, அவரை பத்தி பேசும்போது உங்ககிட்ட மரியாதை இல்லாமலே பேசுறேன், அத அப்படியே அவர்கிட்டயும் பேசுறேன். இனியும் அப்படி பேசினா செவிட பேத்துடுவாரு. அதை எச்சரிச்சுட்டு தான் போயிருக்காரு. அவர் இல்லாத நேரத்திலேயே அவருக்கு மரியாதை கொடுத்து பேசினாதான் அவர் முன்னாடி மரியாதை வரும். நானே மரியாதை கொடுக்கும்போது நீங்க மரியாதை கொடுத்துதானே ஆகணும். அது என்னவோ சரிதான், இனிமே மரியாதை கொடுத்தே பேசுறேன். சரி சொல்லு, அவர் உனக்கு போன் பண்ணாரா? அவர் ஏண்டி எனக்கு போன் பண்ணணும்? நீ அவருடைய மனைவியாச்சே. என்னதான் விவாகரத்து கொடுத்துடுறேன்னு அவர் சொன்னாலும் உன்னை பிரிஞ்சு இருக்கும் போதுதான் உன்னுடைய அழகு அவருக்கு தெரியும். நீ ஒரு தேவதைன்னு உனக்கு தெரியுமோ இல்லையோ, எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அது கண்டிப்பா உன்னுடைய கணவருக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். நீ அவருடைய மனைவி, அவருக்கு மட்டும் சொந்தம்னு கண்டிப்பா அவருக்கு தோண ஆரம்பிச்சிருக்கும். கூப்பிட்டாரா இல்லையா? கூப்பிடலடி. உண்மையாவாடி? சத்தியமாடி அவர் எனக்கு போன் பண்ணல. அவர் பத்திரமா போய் சேர்ந்துட்டாரான்னு நீ கூப்பிட்டு கேட்க வேண்டியது தானே. எனக்கு வேற வேலை இல்லையா? ச்சே, ஏமாத்திட்டியடி. உங்க ரெண்டு பேருக்கு இடையில உருவாகிற காதலுக்காக நாங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரிடி, நான் உனக்கு அப்புறமா கூப்பிடுறேன். உன்னுடைய பேச்சுல தூக்க கலக்கம் அப்படியே தெரியுது என்று கூறிய கனி அழைப்பை துண்டித்தாள். செல்போனை படுக்கையில் போட்டுவிட்டு அக்னி எழுந்து குளியல் அறைக்கு சென்றாள். பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.